பேரறிஞர் அண்ணா உலக பந்தில் தமிழ் பேசும் மக்கள் எங்கெங்கு இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர்தம் இதயமெல்லாம் நிறைந்திருக்கும் தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராயிருந்து துறைதோறும் தமிழ் எழுச்சி கண்டவர் அறிவில் எழு கடலின் ஆழம் கொண்டவர் இஸ்லாம் பற்றிய ஆய்வில் முழுவை கண்டவர் மதத்தை கடுமையாக விமர்சிக்கும் பகுத்தறிவுவாதி எனினும் இஸ்லாம் என்கிற போது அவர் இதயம் கனிந்து திறந்து பேசுவதை காணியர் இஸ்லாம் என்பது ஒரு மதம் அல்ல அது ஒரு சிறந்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கத்தை உலகத்தின் பல்வேறு நாடுகளிலும் கொண்டாடுகிறார்கள் இஸ்லாத்தின் மார்க்கம் சிறந்ததொரு மார்க்கமாக இருப்பதால் உலகில் உள்ள பெரும் குணவான்கள் இஸ்லாத்தை ஒரு மதமாக கொள்ளாமல் ஒரு மார்க்கமாகவே கருதுகின்றனர் இஸ்லாமிய வாழ்க்கம் ஏன் சிறந்ததென போற்றப்படுகிறது என்றால் மனிதனுக்கு என்னென்ன ஐயப்பாடுகள் தோன்றுகின்றனவோ அவற்றையெல்லாம் நீக்கக்கூடிய வகையில் அதிக நல்ல கொள்கைகள் அதில் இருக்கின்றன நதிகள் நாயகத்தின் போதனைகளை ஒன்று ஆண்டவனுக்கு இணை வைத்தல் ஆகாது இந்த போதனையை நான் சற்று கொஞ்சம் நெக்குறுகை எண்ணி பார்த்து மகிழ்ந்திருக்கிறேன் ஏன் நான் இந்த போதனை சிறப்பாக கூறுகிறேன் என்றால் இப்போதனை மனிதனை சிந்திக்க தூண்டுகிறது ஆண்டவனுக்கு இணை வைத்தல் ஆகாது ஏன் இணை வைத்தல் ஆகாது என்றெல்லாம் சிந்தனைக்கு வேலை கொடுத்து ஆண்டவன் இப்படி இருக்கக்கூடும் என்று சிந்தனை முடிவடைவதில்லை எனவேதான் பழத்தமிழ் மக்கள் கண்டிலர் விண்டிலர் விண்டிலர் கண்டிலர் பார்த்தவர் சொன்னதில்லை சொன்னவர் பார்த்ததில்லை என்று கூறியிருக்கிறார்கள் கடவுள் தன்மையின் தத்துவமே இதுதான் ஆண்டவனுக்கு இணை வைத்தால் ஆண்டவனுக்கு முன் ஒருவரை வைக்க வேண்டும் அந்த ஒருவர் யாராக இருக்க வேண்டும் யாருக்கு தெரியும் அதனால் தான் ஆண்டவனுக்கு இணை வைத்தல் ஆகாது என்ற போதனையை நபிகள் நாயகம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள் மற்ற வார்க்கத்தில் இணை வைத்து கூறிய காரணத்தால் தான் போன்றவர்களுக்கு ஏராளமான ஆச்சரியங்கள் தோன்றின இஸ்லாத்தில் எனக்கு மட்டும் ஒன்று பிடித்திருக்கிறது அது மனிதனை மனிதனாக ஆக்குவது மனிதனை முழு மனிதனாக ஆக்குகிறது இஸ்லாத்தில் இன்னொரு சிறப்பு இஸ்லாத்தில் யார் சேர்ந்தாலும் ஜாதியை மறைத்து விடுகிறது முதுகுளத்தூர் ஒருவர் தலை ஒருவர் சீவு கொள்ளும் தேவர் தாழ்த்தப்பட்ட மக்களானாலும் சரி மற்றும் எவரானாலும் சரி எவர் இஸ்லாத்தில் சேர்ந்தாலும் சரி ஜாதியை நீக்கி விடுகிறது இஸ்லாத்தின் கொள்கை இதனால் அது என்னை மிகவும் ஈர்க்கக்கூடிய கொள்கையாக இருக்கிறது இதையெல்லாம் அறிந்துதான் எதையும் துருவி துருவி ஆராயும் பண்பு படைத்த அறிஞர் பெருநாத் அவர்கள் உலகில் கடைசி நிலைத்திருக்கக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் மார்க்கம் ஒன்றுதான் என்று எழுதியிருக்கிறார் நவிகள் போதித்த இஸ்லாம் மார்க்கம் வைரம் போன்றது நல்ல வைரத்தை பட்டை தீட்டி அதை கையிலே போதனமாகவும் செய்து போட்டுக் கொள்ளலாம் காதில் கடுக்கனாகவும் அணிந்து கொள்ளலாம் அதே வைரத்தை விட்டு கிண்டி குதிரை பந்தயத்தில் வைத்து ஆடலாம் ஆனால் வைரத்தை பயன்படுத்துவதில் அந்த பயனின் தரத்தை நாம் அறிந்து கொள்ள முடியும் அதே போல இஸ்லாம் மார்க்கம் என்ற வைரம் யாருக்கும் எந்த இடத்திலே எப்படி பயன்படுகிறது என்பதிலேதான் மாண்பு உணரப்படும் இவ்வாறு அறிஞர் அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி சென்னை கடற்கரையில் நடைபெற்ற மீலாத் விழாவில் பேசினார் அதன் பிறகு அண்ணா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அபிவிருத்தீஸ்வரம் பள்ளிவாசலில் நிகழ்ந்த பொது வரவேற்பின் போது அல்லா அவர்கள் ஆற்றிய ஒரு பகுதியில் எல்லா மதங்களின் ஆராய்ச்சியிலும் தொடக்க காலத்தில் நான் தேடி பிடிக்க வேண்டியவனாயிருந்தேன் இருந்தேன் வலிய வரும் அழைப்பெல்லாம் பொதுவாக மதச்சார்பான மேடைகளாகவே இருந்தது இந்த சந்தர்ப்பம் என்னை மத ஆராய்ச்சியில் வலியவே தள்ளிவிட்டது ஒன்றினை அறிய அதில் எழும் ஐயங்கற்காக மற்றொன்றை பிடித்து படிக்கும் ஆர்வம் ஏற்பட்டு படிப்படியாக முக்கிய நூல்களை படித்து முடித்துவிடும் நிலைக்கே கொண்டு வந்து விட்டது எனக்கும் இஸ்லாத்துக்கும் ஏற்பட்ட பிணைப்பு இந்த வகையில் ஏற்பட்ட அல்ல நான் வாழும் காஞ்சிபுரம் ஒலி முகமது பேட்டை இஸ்லாமிய நண்பர்களுடன் சகோதர வாழ்க்கை நடத்தியவன் நான் இஸ்லாத்தை பற்றியும் அதன் இன்னிலக்கியமான இறைமுறை திரு குரானை பற்றியும் நான் அறிந்து கொள்ளும் வாய்ப்பு என் இளவே காலத்திலே பென்சமர் புரிந்து சாதிக்க முடியாத சாதனைகளை கூட நபிகள் பிராணின் இன்சொல்லும் புன்முருகலும் தனக்கே உரிய தனித்து ஆயுதமான பொறுமையினாலும் வெற்றி கொண்டிருக்கிற சக்தி அண்ணலின்பால் எனக்கு அளப்பெரிய பக்தியை உண்டாக்கியது